மஞ்சப்பாறை மீனுங்க, 800 கிராம் 900 கிராம் சைஸு. நம்ம என்ன தான் லெசன் எடுத்தாலும் மண்டையை வேஸ்ட் பண்ணாதீங்கன்னாலும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி கேட்பாங்க. அப்போ நம்ம ரொம்ப லெசன்லாம் எடுக்க முடியாது, அவங்க சொல்கிற மாதிரி கேட்கணும். இந்த ஒருத்தருக்கு பீஸ் போடும் போது எடுத்தது பாருங்கள், மண்டை எத்துணுண்டா இருக்குன்னு. பாறையோட மீனோட மண்டை உங்களுக்கு எவ்வளோ பெருசுன்னு தெரியும். இவருக்கு கண் எடுக்கக்கூடாதுங்க, கண்ணே இருக்கக்கூடாது. எந்த மீன் வாங்கினாலும் எடுக்க சொல்லுவார். பாருங்கள், மூக்கு வெட்டினதே எவ்வளோ பெருசாக இருக்குன்னு, அது எத்துணுண்டா இருக்குன்னு. எல்லாருமே எல்லாத்துக்கும் காசு கொடுத்து தான் வாங்குறீங்க. அப்போ இவ்வளோத்த நீங்கள் வேஸ்ட் பண்ணிங்கன்னா எவ்வளோ வேஸ்ட் ஆகுது பார்த்துக்கோங்க. இது நான் வீட்டுக்காக போன்லெஸ் போட்டுக்கிட்டேங்க. வெறும் மிளகாத்தூள் உப்பு போட்டு வறுத்து கொடுத்தீங்கன்னா பசங்களுக்கே போர் அடிச்சிடும். இந்த மாதிரி இந்த மீன் அந்த மீன் இல்லைங்க, எல்லா மீன்லையுமே எல்லா டிஷ்ஷுமே செய்யலாம். பாறை அழுத்தமாக இருக்கும் அப்படின்னா நினைக்கவே நினைக்காதீங்க. இதில் நான் ஃபிஷ் ஃபிங்கருக்காகவும் கோலா உருண்டைக்காகவும் எடுத்துக்கிட்டேங்க. கோலா உருண்டை நான் பொதுவாக வந்து எண்ணெயில் பொரிக்க மாட்டேன், தோசைக்கல்லில் தான் போடுவேன். ஏற்கனவே அவிச்ச மீனில் தானே உங்களுக்கு, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஃபிஷ் ஃபிங்கருக்காக ரொம்ப சிம்பிளுங்க. இதை அப்படியே இந்த மாதிரி மெலிசாக வெட்டிட்டு அலசிட்டு கொஞ்சமாக பச்சரிசி மாவு, காரம் கம்மியாக போட்டுக்கோங்க, இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக லெமனு, தேவையான அளவு உப்பு போட்டு பெசரி வச்சுட்டு ப்ரெட் க்ரம்ஸில் நல்லா உருட்டிட்டு எண்ணெயில் பொரித்து எடுத்தோம்னா எண்ணெயெல்லாம் குடிக்காது, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாங்க. பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது நான் வந்து கோலா உருண்டைக்காக பீஸ் போட்டது. கட்டம் கட்டமாக போட்டுட்டு அலசிட்டு வெறும் மஞ்சத்தூள் போட்டு இட்லி பானையில் வச்சு அவிச்சு எடுத்துக்கோங்க. அவிச்சு எடுத்ததுக்கப்புறம் அதில் உதுத்து விட்டு கொஞ்சமாக பொட்டுக்கடலை மாவு போட்டுக்கோங்க பைண்டிங்க்காக. கொஞ்சமாக சின்ன வெங்காயம், காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாவோ தனி மிளகாத்தூளோ போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, கொத்தமல்லி இலை போட்டுக்கோங்க. சோம்புத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு தோசைக்கல்லில் போட்டு எடுத்து சாப்பிடுங்க. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாங்க இந்த மாதிரி செஞ்சால்.